உரும்பிராய் சேமப்புலம் வீதியில் வந்து ஒரு மூன்று பரப்பும் பத்து குழி அளவிலான ஒரு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது உரும்பிராய் ஞான வைரவர் கோயிலடியில் இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து இருக்குது. அதுவும் அந்த சேமப்புலம் வீதியோடையே அந்த காணி வந்து இருக்குது. இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீதியோடு இருக்கிறபடியாக அந்த முகப்பு வந்து கிட்டத்தட்ட அந்த வீதியின் முகப்பு வந்து ஒரு நூற்றி இருபது அடிக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து இந்த காணி இரண்டாகவோ அல்லது மூன்றாகவோ நீங்கள் பிரித்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் அந்த காணியை வாங்கினாலும் நாங்கள் ஒரு முதலீட்டு அடிப்படையிலையும் கூடுதலான விலைக்கு விற்கக்கூடியதாக இருக்கும். அந்த மூன்று வரப்பு பத்து குழி காணிக்குள்ளே ஒரு இடைக்காலத்து வீடு, பழைய வீடுன்னு சொல்லலாம். அது பாவிக்க இல்லாத ஒரு பழைய வீடு ஒன்றும் அதுக்குள்ள இருக்குது. பட் அது தண்ணீர் வசதியோ மின்சார வசதியோ இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு இந்த காணி வாங்கணும்னு சொன்னால் ஒரு பரப்பின் விலை வந்து எழுபது லட்சம் ரூபா வந்து உரிமையாளர்களால் சொல்லப்படுற விலை. ஆனால் நீங்கள் மொத்தமாக வாங்கினால் நாங்கள் விலையை கொஞ்சம் குறைச்சி கேட்டு பார்க்கலாம். இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவல் உங்களுக்கு தேவையா இல்லாட்டி காணி வாங்கணும்னு இருந்தால் எங்களோட நம்பர் அதில் விழும். அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு காணி தொடர்பான முழுமையான விஷயங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த காணியை பார்வையிடணும்னு சொன்னால் எங்களுக்கு ஏற்கனவே அறிவித்தல் தரணும். இந்த திறப்பு நம்ம எடுக்க வேண்டி வரும். நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரம் முன்னம் உங்களுக்கு கால் பண்ணால் நாங்கள் அந்த காணியையும் உங்களுக்கு நேரடியாக காட்டிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இதான் நீங்கள் வேறு தகவல் காணி பற்றி வேறு விவரங்கள் தேவைன்னா எங்களுக்கு இந்த நம்பருக்கு வந்து கால் எடுக்கும். மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தர மேலதிக விவரங்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.